Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து imo சம்பந்தமான ஒரு அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதாவது நீங்கள் imo use பண்ணுற நபராக இருந்தால் நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து வீடியோ அண்ட் ஃபோட்டோஸ் அண்ட் இந்த மாதிரியான மெசேஜ்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் அனுப்புகிறவருக்கு மாத்திரம்தான் பார்க்குறாரா, இல்லை உங்களையும் தாண்டி வேறொரு நபர் உங்களோட imo வந்து வாட்ச் பண்ணுறாரு அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி இன்னொரு நபர் உங்களோட imo பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஐஎம்ஓவிலே வந்து எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் நீங்கள் உங்களோட பர்சனலான டீட்டெயில்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணி கொண்டிருத்திருப்பீங்க உங்களோட சேட் எல்லாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் இது வரைக்கும் நீங்கள் இந்த ஐஎம்ஓவில் உங்களை தாண்டி வேறு யாரும் பார்க்குறாங்களா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த மெத்தட்டை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட imo வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களையும் தாண்டி வேறு யாரும் உங்களோட imo வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத எப்படி பார்க்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் புது வியூஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்களோட imo வந்து உங்களையும் தாண்டி வேறொருவர் பார்க்குறாரா இல்லையா அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்கள் imo open பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோர் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனேஜ் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜில் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகுது அப்படின்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இதில் வந்து ஒரு டிவைஸ் வந்து இந்த ஐஎம்ஓவில் வந்து கனெக்ட் ஆகிக்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த மாதிரி உங்களோட imo வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஐஎம்ஓவில் வந்து இந்த மாதிரி டிவைஸ் ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களோட imo வந்து வேறு யாரும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து எப்படி டீஆக்டிவேட் பண்ணுறது, அதாவது இந்த டிவைஸை வந்து அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்னு உங்களோட ஐஎம்ஓவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் டீஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதை delete பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் உங்களுக்கு அதாவது சொல்யூஷன் தேவை அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.